இந்த மாதிரி சூப்பரான veg pulao செய்யணுமா? அப்போ வீடியோவை முழுமையாக பார்த்து எப்படி செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பீன்ஸை எடுத்து இந்த மாதிரி ரொம்ப குட்டி குட்டியாக நான் காமிச்சிருக்க மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாவை இந்த மாதிரி முன்பகுதியில் மட்டும் லேசாக கீறி எடுத்துக்கோங்க. தக்காளியை கட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ரண்ட் சைடில் உள்ள அந்த பகுதியை கட் பண்ணி தூக்கி வீசிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து கேரட்டை நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணிவிட்டு நீள நீளமாக அதை வந்து சைடு வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறீங்க. கட் பண்ணிட்டீங்களா? அப்போ அந்த பீஸை வந்து எடுத்து வச்சு நைஸ் நைஸ் பீசஸாக நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்படி கட் பண்ணிங்கன்னா நீள நீளமான பீசஸாக வரும் உங்களுக்கு. அடுத்து இஞ்சி பூண்டை நான் வந்து தோல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. அதை அப்படியே வந்து நச்சு எடுத்துக்கிறோங்க. நீங்கள் மிக்சிலையும் அரைச்சி சேர்த்துக்கலாம், அதை விட நச்சு சேர்க்குறது கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. அடுத்து புதினா தழையை இந்த மாதிரி வந்து கிள்ளி எடுத்துக்கிட்டு அந்த புதினா தழையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அடுத்து மல்லித்தழையையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. அடுத்து குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறீங்க. ஏன்னா நார்மலாக யூஸ் பண்ணுறத விட லைட்டாக கொஞ்சம் கூட ஊற்றிக்கோங்க. அதில் அந்த பட்டை செட் இருக்குது பாருங்கள், பட்டை வகைகள் எல்லாமே, பட்டம், லவங்க சாரி பட்டை, லவங்கம், அந்த இலை, ஏலக்காய், அது எல்லாம் செட்டாக போட்டுக்கோங்க. அப்புறம் ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன் ஆனியனை போட்டுக்கோங்க.
போட்டுட்டு ஆனியன் ஓரளவுக்கு லை லைட்டாக வந்து வதங்கட்டுங்க. வதங்குற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அதில் வந்து முந்திரி திராட்சையை சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டு லைட்டாக வதக்கி எடுத்துக்கிறோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி அதோடய கலந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. அடுத்து கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கிறோங்க. அடுத்ததாக பச்சை மிளகாவை சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறோங்க. அடுத்ததாக நான் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணியை இதோட சேர்த்துக்கிறேங்க. அடுத்து கட் பண்ணி வச்ச கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்க சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுறோங்க. கலந்துட்டு நம்ம புதினாவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் இதோடையே சேர்த்துக்கிறோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து அரிசி எவ்வளோ பங்கு எடுத்திருக்கீங்களோ அதுக்கு ரெண்டு மடங்கு தண்ணி எடுத்துக்கிறீங்க. இப்போ அரிசி ஒரு கப்புனா ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கிறீங்க. நம்ம தேங்காய் பாலும் இதில் சேர்க்குறதுனால தேங்காய் பாலும் தண்ணியும் சேர்ந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறோங்க. நான் ஆல்ரெடி அளந்து வச்சுருக்கேன். ரெண்டரை கப்பு அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை கப்பு வந்து தேங்காய் பால், ஒரு வந்து ரெண்டரை கப்பு தண்ணி நான் சேர்த்து வச்சுருக்கேங்க. கரெக்டாக வந்து ஒரு பங்கு அரிசிக்கு இன்னொரு பங்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பங்காக வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்ச அரிசியை இதோட சேர்த்துக்கோங்க.
நம்ம அரிசி மட்டும் தனியாக வேக வைக்கல, நம்ம அதோட காய்கறி எல்லாமே இருக்கிறதுனால தாங்க ஒரு பங்கு அரிசிக்கு ஒன்றரை மடங்கு தண்ணி ஊற்றாமல் ரெண்டு தண் ரெண்டு மடங்கு தண்ணி ஊற்றுறோங்க. இது கரெக்டான பதமாக இருக்கும். சாதமும் அடியில் பிடிக்காதுங்க. அரிசியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறோங்க. கலந்து விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துக்கிறோங்க. உப்பு சேர்த்துட்டு நான் நெய்யும் சேர்த்துருக்கேன். நெய் சேர்த்த ஃபூட்டேஜும் நான் அந்த குக்கரை மூடுற ஃபூட்டேஜும் இதில் இல்லைங்க. உப்பு சேர்த்துக்கிறப்போ நெய் சேர்த்த ஃபூட்டேஜும் குக்கரை மூடுற ஃபூட்டேஜும் இல்லை. நெய் சேர்த்துட்டு அப்படியே வந்து குக்கரை உடனே மூடி வச்சிட வேண்டியதாங்க. மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ரெண்டு விசில் வந்தால் போதும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அந்த வந்து குக்கர் வந்து அடங்கணும் உங்களுக்கு விசில். ஏன்னா ரெண்டு விசில் வர்ற வரைக்கும் நம்ம ஏன் போதும்னோம்னா நம்ம கொதிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த உப்பையும் நெய்யையும் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சோம். எப்பப்பா காலையில் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு சரி வீடியோ போடலான்னு பார்த்தா இன்றைக்கி ஒம்பது டு அஞ்சு கரண்ட்டு கட்டு வந்துட்டாங்க. சரி அந்த கரண்ட்டு கட்டு சரி ஓகே வெளியில் தூக்கி இருந்தாவோ சமைச்சலான்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொருளாக வெளியில் தூக்கி அந்த சமைச்சா பாதி ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு இருக்கேன். மீதி ஃபுட்டேஜ் என்ன ஆச்சுன்னா ரெக்கார்டாக மாட்டேன்ருச்சு. ரெக்கார்டான ஃபுட்டேஜை காணும். சரி என்னடான்னு மெமரி கார்டை அப்படி கழட்டிட்டு மறுபடியும் போட்டதுக்கப்புறம் இப்போ ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபுட்டேஜ் என்ன பண்ணுதுன்னு தெரியல. வா, ம் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. Veg pulao சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். இந்த nei soru veg pulao எப்படி வேணால் சொல்லலாங்க. செம்மையாக இருங்க, செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அச்சு நல்லா இருக்காடா? ம் எப்படி இருக்கு? ம் தாளிச்சா தாளிச்சான்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது வச்சு சாப்பிட்டீங்கனாலும் செம்மையாக இருக்குங்க. ம் பாப்பாவுக்கு தெரியும், எனக்கு தெரியலைங்க. ம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ம் சாப்பிடுங்க. ம்.